ரோட்ல நடந்து போகும்போது, நம்ம பலவிதமான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது நாம் தேவனுடைய பிள்ளை என்கிற உணர்வு நமக்கு இருக்கணும். அந்த உணர்வு எப்போது இருக்கணும்? நான் யாரு? நான் தேவனுடைய பிள்ளை. உலகத்தான் கூட அவனுக்கு ஈக்குவலா நான் பேசக்கூடாது. உலகத்தார் கூட அவங்களுக்கு ஈக்குவலா நான் நிற்க முடியாது. நான் கர்த்தருடைய பிள்ளை. எனக்கென்று சில தகுதிகள் இருக்கிறது, எனக்கென்று சில நிலைகள் இருக்கிறது. நான் அந்த இடத்துல அந்த தகுதியை விட்டு நான் கீழே எங்கே இறங்க மாட்டேன். நான் தேவனுடைய பிள்ளை. அந்த உணர்வு இருக்கணும். எனக்கு இருக்குதா இந்த காலத்துல? உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கிறதா? இது ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அதுல ஒரு அழகான ஒரு காரியம், ஒரு வேடிக்கையான காரியம் இருக்கிறதை நாம் பார்க்கலாம். மார்க் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், அப்படியானால் நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி என்றார். எங்க ஆண்டவராகிய இயேசு ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி? இந்த கேள்வியை யார்கிட்ட கேட்கிறார் தெரியுமா? அதுதான் அங்க ரொம்ப பாட்டம் லைன், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவரோடு கூட இருக்கிற அவருடைய சீஷர்கள்ட்ட கேட்கிறார். ஏன்பா இன்னும் நீங்க உணரலையா? நீங்க உணராம இருக்கிறீங்களே எப்படி? அவங்கெல்லாம் யார் கூடவே இருக்கிறாங்க? இயேசு கூடவே இருக்கிறாங்க. அதுதான் முக்கியம். இயேசுவோடு கூடவே இருந்து இயேசு செய்த அற்புதங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறவர்கள், இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள், அவங்களுடைய நிலைமை பார்த்தா பரிதாபம். அவர்கள் உணராதிருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பார்த்தா அங்கேயும் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நீங்களும் இவ்வளவு உணர்வில்லாதவர்களா? உங்களுக்கு கொஞ்சம் கூட உணர்வில்லையா? உங்களுக்கும் உணர்வில்லையான்னு பரிதாபமாக கேட்கிறார். இதுவும் சீஷர்களை பார்த்தான் கேட்கிறார். அந்த கேள்வியினுடைய பின்னாடி, அந்த கேள்விக்கு பின்னால ஆண்டவருடைய துக்கம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த அழகா சொல்றார் பாருங்க அந்த வசனத்துல, நீங்களும் இவ்வளவு உணர்வில்லாதவர்களா? அப்போ என்ன அர்த்தம்? என் கூட அவங்கெல்லாம் இல்லை, என் கூட இல்லை, என்னுடைய வல்லமை அவர்களுக்கு தெரியாது, என்னுடைய அற்புதங்களை எல்லாம் அவர்கள் கூட இருந்து பார்க்கல, பிதாவாகிய தேவன் என்னோடு கூட பேசுவது அவர்களுக்கு தெரியாது, இவ்வளவு காரியங்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க கூடவே இருக்கிறீங்களே, என் கூடவே இருந்து நான் செய்கிற அற்புதங்களெல்லாம் பார்க்குறீங்க, என்னுடைய என்னிடத்திலிருந்து தேவனுடைய வல்லமை புறப்படுகிறதை பார்க்கிறீர்கள், எல்லாத்தையும் பார்க்குறீங்க, என் கூடவே இருக்கிற நீங்களும் உணர்வில்லாம இருக்கிறீங்களே. எவ்வளவு வேதனையான ஒரு காரியம் பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம கூட நினைச்சிட்டு இருக்கலாம், ஆ நான் ஏசப்பா கூட தான் இருக்கிறேன், கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, நான் வார வாரம் நான் கோயிலுக்கு போயிடுவேன், சர்ச்சுக்கு போயிடுவேன், நான் காணிக்கெல்லாம் நிறைய கொடுப்பேன், ஏன் நான் ஊழியம் கூட செய்கிறேன், நான் பிரசங்கெல்லாம் பண்றேன், நான் பாட்டுலாம் பாடுறேன், எல்லாம் செய்யலாம். ஆனா உணர்வு இருக்கா? இயேசுவோடு கூட இருந்த சீஷர்களுக்கே உணர்வு இல்லை. அதனாலதான் அந்த சங்கீதத்தை பாடிய பக்தன் புலம்புகிறான், புலம்புகிறான், என்னை உணர்வுள்ளவனாக்கும், உணர்வுள்ளவனாக்கும், எனக்கு உணர்வை தாங்க ஆண்டவரே நீ புலம்புகிறான். இன்னைக்கு நமக்கு உணர்வு இருக்கா? உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே.
சரி, ஆனா இதை குறித்து ஆண்டவர் என்ன சொல்ற, பழைய ஏற்பாடுல பிதாவாகிய தேவன் என்ன சொல்லுகிறார் நம்ம கவனிக்கலாமா? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காவது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். எரேமியா நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? என் ஜனங்களோ மதியற்றவர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்களோ மதியற்றவர்கள், அவர்கள் என்னை அறியாதிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய ஜனங்கள் தான், மற்ற ஜனங்களை பற்றி பேசல, அவருடைய ஜனங்கள், அவர்கள் என்னை அறியாதிருக்கிறார்கள், அவர்கள் பைத்தியமுள்ள பிள்ளைகள். அப்படி சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு பாருங்க, அவர்களுக்கு உணர்வே இல்லை, கொஞ்சம் கூட அவர்களுக்கு உணர்வே இல்லை. பொல்லாப்பு செய்ய அவர்கள் அறிவாளிகள், நன்மை செய்யவோ அவர்கள் அறிவில்லாதவர்கள் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் பேசுகிற காரியங்கள் எல்லாம் இயேசுவை குறித்து அறியாதவர்களுக்காக அல்ல, இயேசுவை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களோடு தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களோடு தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு உணர்வே இல்லை, என்னுடைய ஜனங்களுக்கு கொஞ்சம் கூட உணர்வே இல்லை. உணர்வில்லாத மனுஷனுடைய வாழ்க்கை, உணர்வில்லாத மனுஷனுடைய நிலைமை என்னவாகும் தெரியுமா? அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்களுடைய சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஒருவருடைய இருதயம் உணர்வை இழக்குமானால், ஒரு மனுஷன் உணர்வில்லாதவனாக இருப்பானானால் அந்த இருதயம் கொஞ்சம் கொஞ்சமாக இருளடைய ஆரம்பிக்கும். இருள் யாருக்கு சொந்தம்? நமக்கு தெரியும், அது சாத்தானுக்கு சொந்தம். இருளின் அதிகாரத்தில் இருந்து கர்த்தர் நம்மை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். இருள் சாத்தானுக்கு சொந்தம், அவன் இருளாயிருக்கிறான். வெளிச்சம் யாருக்கு சொந்தம்? அது தேவனுக்கு சொந்தம். அவர்தான் சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், வெளிச்சமாயிருக்கிறேன், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், உங்களில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. இதெல்லாம் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் இல்லையா? அப்போ நம்முடைய இருதயம் உணர்வை இழந்துட்டுன்னா அந்த உணர்வில்லாத இருதயம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது இருளடைய தொடங்குகிறது, இருளடைய தொடங்குகிறது. முழுவதும் இருள் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இருளுக்கு சொந்தக்காரனாகிய சாத்தான் உள்ளே வந்து உட்கார ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வாழ்க்கையை அவன் சீரழித்து போடுகிறான், அழித்து போடுகிறான். அவன் திருடன்.
திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறு ஒன்றுக்கும் வரான் என்று யோவான் பத்து பத்திலே நாம் வாசிக்கிறோம் அல்லவா? அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் உணர்வை இழக்குமானால் அடுத்தது பிசாசு உள்ளே வந்து உட்கார போகிறான் என்ற அர்த்தம். என்னுடைய இருதயத்துல கொஞ்சம் உணர்வு இல்லைன்னா பிசாசு உள்ள வர போறான்னு அர்த்தம். ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால தான் அந்த பக்தன் கதறுகிறான், என்னை உணர்வுள்ளவனாக்கும், எனக்கு உணர்வை தாரும் என்று கதறுகிறான். இரண்டாவது ஒரு காரியம், அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம், எபேசியர் நான்காவது அதிகாரம் அதிலே பத்தொன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எபேசியர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடே நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள், ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். இங்கு வேத வசனம் சொல்லுகிறது, ஒரு மனுஷன் உணர்வை இழப்பானானால் அடுத்தது அவன் தன்னுடைய சரீரத்தை அவன் கறைப்படுத்த ஆரம்பிக்கிறான். தன்னுடைய சரீரத்தை தீட்டுப்பட அவன் விட்டு கொடுக்கிறான். தன்னுடைய சரீரத்தை அவன் கெடுத்து போடுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உணர்வில்லாதவர்களாய் சகலவிதமான அசுத்தங்களையும் அவன் ஆவலோடே செய்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, முதலாவது சொன்னேன், உணர்வு இல்லாத இருதயம் இருளடைகிறது என்று சொன்னேன். இரண்டாவது இந்த வேத வசனம் சொல்லுகிறது, உணர்வில்லாத மனிதன் சகலவித அசுத்தங்களுக்கு நேராக போய் கெட்ட வார்த்தைகளை பேசுவது, அசுத்தமான காரியங்களை பார்ப்பது, அசுத்தமான காரியங்களை படிப்பது, அசுத்தமான காரியங்களை செய்வது என்று சொல்லி தேவனுடைய ஆலயமாய் இருக்கிற தன்னுடைய சரீரத்தை அவன் கெடுக்க ஆரம்பிக்கிறான், அதை தீட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறான். பிரியமானவர்களே, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். நீங்களே அந்த ஆலயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த சரீரம், இந்த சரீரத்தினாலும் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்த கடவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய சரீரத்தின் ஒவ்வொரு செயல்பாடுகளும் நம்முடைய சரீரம் முழுவதும் தேவனை மகிமைப்படுத்துகிறதாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆவி தேவனை மகிமைப்படுத்துகிறதாக இருக்க வேண்டும். சரீரத்தை தீட்டுப்படுத்துகிறவர்கள், சரீரத்தை கெடுக்கிறவர்கள் யாராயிருந்தாலும் சரி, அவர்கள் தேவனாலே கெடுக்கப்படுவார்கள். சரீரத்தை கெடுக்கிறவர்களை தேவன் கெடுப்பார். அசுத்த இச்சைகளுக்கு யார் தங்களை விட்டு கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் தேவனாலே கெடுக்கப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யார் யாரெல்லாம் அப்படி போறாங்க? உணர்வை இழந்தவர்கள், உணர்வை இழந்தவர்கள். நான் பொதுவாகவே ஒரு உதாரணம் ஒன்றை சொல்லுவது உண்டு.
சென்னையில கூவம் ஆறு என்று ஓடுகிறது. சென்னைக்கு வந்தவங்க எல்லாருக்குமே அந்த கூவம் ஆறு தெரிந்திருக்கும். அந்த கூவம் ஆறை ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கிராஸ் பண்ணாம எங்கேயுமே போக முடியாது. நம்ம பஸ்ஸில் வரும்போது கண்ணை மூடிக்கொண்டே வந்தாலும் அந்த கூவம் ஆறு பக்கத்தில் பஸ்ஸு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய கை நம்மையும் அறியாமல் கர்ச்சிஃபை எடுத்து நம்முடைய மூக்கை எது மூடிக்கொள்ளும். ஏன்னா அதனுடைய நாற்றம், அந்த கூவம் ஆறுடைய நாற்றம் மூக்கை துளைக்க ஆரம்பிக்கும், மூடிக்கொள்ளும். அப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்மெல்லு போகுது. அதுக்கப்புறம் நம்ம கையை நம்ம எடுத்து நார்மலான காற்றை நாம் சுவாசிக்க தொடங்குகிறோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அந்த கூவம் ஆற்று பக்கத்திலேயே குடிசை போட்டு வாழுகிறவர்கள், அந்த ஆற்றங்கரையிலேயே வீடு கட்டி வாழுகிறவர்களுக்கு அந்த நாற்றம் பழகி போகிறது. அதற்கு பின்பு அவர்களுக்கு அது நாற்றமாகவே தெரியாது, அந்த நாற்றம் பழகி போகிறது. அப்படித்தான் முதலாவது பாவம் செய்யும் போது, முதல் முதல்ல தவறு செய்யும் போது உள்ளுக்குள்ள குத்தும் அந்த உணர்வு இருக்கிறது. உள்ளுக்குள்ள குத்தும், ஐயோ தப்பு செய்கிறாயே, தவறு செய்கிறாய், நீ ஜெபம் பண்ணாம இருக்கிற, பைபிள் படிக்காம இருக்கிற, இப்படி கோபமா அடுத்தவங்கள பேசிட்ட, அவங்க மனசு வேதனைப்படுற மாதிரி நடந்துட்ட, நீ கெட்ட வார்த்தை பேசிட்ட, தவறான காரியத்தை பார்த்துட்ட, இது தவறு, உள்ளுக்குள்ள குத்தும். ஆனா கொஞ்ச நாள் ஆனா அது உள்ளேயே இருந்துட்டா அது பழகி போகிறது, அது உணர்வை இழந்து விடுகிறது. அதற்கு பின்பு எவைகளெல்லாம் அசுத்தமோ, எவைகளெல்லாம் செய்யக்கூடாதோ அவைகளையெல்லாம் ஆவலோட செய்ய தொடங்குகிறான் மனிதன். அப்படிப்பட்ட மனிதன் வாழ்ந்திருப்பானோ? அப்படிப்பட்ட மனிதன் தேவனுக்கு முன்பாக நிலைத்திருப்பானோ? தேவன் அவனை சும்மா விடுவார் என்று நினைக்கிறீர்களோ? இல்லை, நெவர். ஒரு நாளும் அவன் வாழ்ந்திருக்க முடியாது. தேவனுடைய ஆலயத்தை கெடுக்கிறவனை தேவன் கெடுப்பார். மூன்றாவது ஒரு காரியம், ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். தேவனாலே ஞானம் பெற்ற ராஜா சாலமோன் என்பவன். அவனுக்கு அவனை போல ஞானம் வேறு ஒருவனுக்கும் அதற்கு முன்னாடியும் இல்லை, அதுக்கு பின்னாடி கொடுக்கப்பட போவதும் இல்லை. அவனுக்கு ஒத்த ராஜா ஒருவனும் இல்லை. அவ்வளவு ஞானம் பெற்ற ராஜா. அவன் செய்த அந்த விண்ணப்பம் ஆண்டவருக்கு உகந்ததாய் இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவ்வளவு மேன்மை பெற்ற அந்த சாலமோன் ராஜா. அந்த ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரத்துல கர்த்தர் ரெண்டு தடவை அந்த சாலமோன்ட்ட பேசினாலும் அந்த இருதயத்துல உணர்வில்லாதவனாக தன்னுடைய மனைவிகளை திருப்திப்படுத்தும்படி, தன்னுடைய மனைவிகளை சந்தோஷப்படுத்தும்படி, தன்னுடைய மனைவிகளுக்காக, அந்நிய ஜாதியான தன்னுடைய மனைவிகளுக்காக அஸ்தரோத்துக்கு மேடைகளை கட்டுகிறான், விக்கிரக ஆலயங்களை கட்டுகிறான், தோப்பு விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிறான். ஆண்டவர் ரெண்டு தடவை அவனோடு கூட பேசினாலும் அவனுடைய இருதய உணர்வை இழந்து விட்டது. உணர்வில்லாதபடியினாலே, ஐயோ வானத்தையும் பூமியும் படைத்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன், மகா பெரிய தேவன். சாலமோனுடைய ஜெபத்தை எல்லாம் வாசித்து பாருங்க. அவன் ஆலயத்தை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் கர்த்தர் நோக்கி செய்யற விண்ணப்பங்கள் எல்லாம் படிச்சு பாருங்க. தேவனை அவன் அறிந்தவன், தேவன் எவ்வளவு பெரியவர், அவருடைய மகிமையெல்லாம் அவன் சொல்லி ஜெபிக்கிறான். அவ்வளவெல்லாம் தெரிந்த சாலமோன் உணர்வில்லாதபடியினால கர்த்தரே வந்து பேசினாலும் கர்த்தருடைய வார்த்தைகளை தள்ளிவிட்டு அவன் விக்கிரகங்கள் பக்கமாக அவன் சாய்ந்து போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடைசியிலே அவன் அழிந்தே போனான். தேவன் அவனை விட்டு விலகினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய இருதயமும் உணர்வை இழந்து போனால் நம்முடைய நிலைமையும் அதுதான், நம்முடைய நிலைமையும் அதுதான். இதெல்லாம் அறிந்ததுனால தான் அந்த பக்தன் ஜெபம் பண்றாரு, எனக்கு உணர்வை தாங்க ஆண்டவரே, எனக்கு உணர்வை தாங்க, என்னை உணர்வுள்ளவனாக மாற்றும் என்று ஜெபிக்கிறான். நாமும் ஜெபிப்போம், என்னையும் உணர்வுள்ளவனாக உணர்வுள்ளவளாக மாற்றும், என்னையும் உணர்வுள்ளவனாக எனக்கு உணர்வை தாரும் ஆண்டவரே என்று ஜெபிப்போம். கர்த்தரிடத்திலே கேட்கும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு உணர்வை தந்து நம்மை உணர்வுள்ளவர்களாக மாற்றுவார். அப்பொழுது நாம் சுகித்திருப்போம், ஆசீர்வாதமாயிருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.